குற்றால அருவிகளில் ஆர்ப்பரித்து கொட்டும் நீரில் விடுமுறை தினத்தை ஒட்டி சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியல் மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ராஜன் வழங்க கேட்கலாம். ராஜன், வணக்கம். விடுமுறை தினத்தை ஒட்டி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியாக நீராடி வருகிறார்கள். விடுமுறை தினம் என்பதால் சுற்றுலா பயணிகளின் வருகை எந்த அளவிற்கு இருக்கிறது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், தென் தமிழகத்தில் ஒரு புகழ்வாய்ந்த சுற்றுலா தலமாக சிறந்து விளங்கி வருகிறது குற்றாலம். குற்றாலம் என்பது ஒரு ஆன்மீக தலத்திலும் சுற்றுலா தலத்திலும் சிறந்து விளங்கி வருகிறது. குறிப்பாக இப்போ தற்போது குற்றாலத்தில் இரண்டாம் கட்ட சீசன் என்று சொல்லக்கூடிய கேரளா மாநிலம் சபரிமலைக்கு சென்று வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களால் இங்கு குற்றாலம் வந்து செல்வதால் இரண்டாம் கட்ட சீசனாக கருதப்படுகிறது. தற்போது மகர விளக்கு பூஜைக்காக கேரளா மாநிலம் சபரிமலை நடை என்பது திறக்கப்பட்டுள்ளது. இதனால் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று வருகின்றனர். அங்கு அதாவது சபரிமலையில் எந்த அளவுக்கு அந்த பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறதோ அதே போலதான் குற்றால அருவிகளிலும் அந்த பக்தர்கள் கூட்டம் என்பது நிரம்பி வழிகிறது. தற்போது மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு பூஜைக்காக நடை திறக்கப்பட்டுள்ளதால் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் குற்றாலம் பகுதியில் உள்ள மெயினருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலுமே புனித நீராடி இங்குள்ள குற்றாலநாதரை வழிபட்டு செல்வதுதான் வழக்கம். அந்த நிலையில்தான் தற்போது நேற்றும் இன்றும் வார விடுமுறை நாட்கள் என்பதால் தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் வருகை என்பது தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இன்றுடன் காலாண்டு அரையாண்டு தேர்வு என்பது முடிவடைவதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் வெகுவாக உயர்ந்து வருகிறது. இதனால் இங்குள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஏற்கனவே கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பு தென்காசி மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு கனமழை என்பது பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக அனைத்து அருவிகளுமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தற்போது நேற்று காலை முதல் வெள்ளப்பெருக்கு சீரானதால் சுற்றுலா பயணிகள் மீண்டும் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது வார விடுமுறை நாட்கள் மற்றும் அரையாண்டு தேர்வு விடுமுறை மற்றும் சபரிமலைக்கு சென்று வரக்கூடிய ஐயப்ப பக்தர்களால் குற்றாலம் என்பது தற்போது களை கட்டி உள்ளது. தினந்தோறும் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் வந்தாலும் இந்த வார விடுமுறை நாட்கள் என்பதால் கணிசமாக மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதனால் அங்குள்ள வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தற்போது பழைய குற்றாலம் அருவியில் மட்டும் இந்த மிகப்பெரிய ஒரு காற்றாட்டம் வெள்ளம் ஏற்பட்டு தற்போது அங்கு பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தி உள்ளதால் அங்கு மட்டும் பழைய குற்றாலம் அருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு நீண்ட நாட்களாக தடை என்பது நீடிக்கிறது. தற்போது புலியருவி, சிற்றருவி, மெயினருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அருவிகளில் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் அதிகாலை முதலே குவிந்து அருவிகளில் புனித நீராடி சென்ற வண்ணம் உள்ளனர். இன்னும் வரக்கூடிய நேரங்களில் மக்கள் வருகை அதிக அளவு இருக்கக்கூடும் என்பதால் அந்தந்த அருவி பகுதியில் போலீசார் பணியமர்த்தப்பட்டு பாதுகாப்பு பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.